பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழிகள் என்ற தலைப்பில் நாம் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அவருடைய போதனையில் ஒன்று, சத்தியம் பண்ணக்கூடாது. அவர் சொல்றாரு, வானத்தின் பேராகிலும் இந்த பூமியின் பேராகிலும் நம்ம என்ன செய்யக்கூடாதான், சத்தியம் செய்யக்கூடாதான். இப்போ நம்ம ஒருத்தர் ஒன்று ஒன்று நம்ம சொல்லுவோம், அதை யாருனாலும் உண்மைன்னு நம்ப மாட்டாங்க. உடனே அவங்க கேட்பாங்க, ஏ உண்மையா அப்படின்னா சத்தியமா சொல்றோம்ல, அப்படி நாம் சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம வானத்தின் மேல சத்தியம் அடிச்சோம்னா அங்க மகாராஜா தேவன் இருக்கிறார். எருசலேம் ஒரு பூமியின் மேல நம்ம சத்தியம் பண்ணக்கூடாது, அதுல அவருடைய பாதப்படி இருக்கிறது. சரி, உன் தலையில, என் தலையில அடிக்கிறேன் சத்தியமா அப்படின்னு என் தலையில அடிப்பறோம் அடிக்கிறோம். அப்போ நம்ம தலையில அடிக்கும்போது அவர் சொல்றாரு, சத் உன் தலையில நீ சத்தியம் அடிக்காத, உன் தலையில இருக்கிற ஒரு முடியை உன்னால வெள்ளையாக்க முடியுமா? கருப்பு முடியை வெள்ளையாக்க முடியுமா? வெள்ளை முடியை கருப்பாக்க முடியுமா? ஏன் நீ தலையில சத்தியம் அடிக்கிற சொல்லிட்டு சொல்றாரு, நீங்க உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினால் அது தீமையா இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு விஷயத்தை குறித்து நாம் பேசும்போது அது உண்மைனா ஆமா இது உண்மைதான், அவங்க நம்பலைன்னா போட்டோம், கடவுளுக்கு தெரியும், அவர் நம்புவார். நாம் அதுக்குன்னு சத்தியம் அடிக்கக்கூடாது. சத்தியமா promise, அதுல காட் promise குட்டி குழந்தைங்க கூட பண்ணுவாங்க, காட் ப்ராமிஸா நான் சொன்னது கரெக்டும்பாங்க. இல்லை, சத்தியம் செய்ய சத்தியம் செய்ய அடிக்கக்கூடாது. நீங்க நம்ம சிரசின் மேலோ இல்லை தேவனுடைய பேரின் மேலோ இல்லை ஒரு நம்ம பிள்ளைங்கள் மேலோ யார் மேலையும் நாம் சத்தியம் செய்யக்கூடாது என்பது தேவனுடைய சத்தியம். சரியா? அவர் சத்தியத்தில் அப்படி எழுதி அவர் சொல்லுகிறார். அவருடைய பொன்மொழியில ஒண்ணு, சத்தியம் செய்யாதீர்கள். சத்தியத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, உன் தலையில அடிச்சு நீ சத்தியம் பண்ணாத, ஆண்டவர் மேல நீ பேர்ல ஒரு சத்தியம் பண்ணாத, இந்த பூமியில எதுனாலும் ஒரு மேல சத்தியம் பண்ணாத. ஏன்னா உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையா இருக்கும், சத்தியம் பண்ணாதீங்கன்னு சொல்றார். நாம் அதற்கு கீழ்ப்படிவோமா? பிரியமானவர்களே, இதே போல அநேக வீடியோக்கள் வெளிவருகிறது. இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழிகள் என்ற தலைப்பில் வீடியோ வெளிவருகிறது. இது அநேகமாக நான்காவது வீடியோ என்று நினைக்கிறேன். Magnificent blessings என்ற என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாய் நீங்கள் சென்று பாருங்கள். அநேக வார்த்தைகள் உள்ளது. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.